ஆ இந்த ஒரு கப்பில் ஒரு ஒரு கப் உளுந்து ஊற போட்டது.
ம் சரி, அரைவாசி எடுத்து அரைக்கணும்.
இனி இதில் அரைவாசி எடுத்து நல்லா பட்டு போல் அரைக்கணும்.
அரைவாசி என்ன செய்வீங்க?
அரைவாசி வந்து முழு உளுந்தா அப்படியே விடுவோம்.
சரி சரி,
இதில் அரை கப் அவிச்சமாக போடுறோம். இப்போ நாங்கள் பச்சைமாக இதுக்கு ஒன்றரை கப் பச்சைமாக போட போகிறோம்.
இது இது
நாங்கள் பட்டு போல் அரைச்ச உளுந்தை இதோட சேர்க்கிறோம். இப்போ நாங்கள் இதோட முழுசாக வச்சிருந்த உளுந்தையும் சேர்ப்போம்.
பாதி உளுந்து,
பாதி உளுந்து.
அரைக்காத பாதி உளுந்து சொல்லு.
இதில் நாங்கள் ஒரு பத்து சின்ன வெங்காயம் பட்டி வச்சுருக்கிறோம். கொஞ்சம் கருவேப்பமில, கஸ்தூரி மிளகாத்தூள் கலருக்காண்டி சேர்த்துருக்குறோம். அரை தேக்கரண்டி, ஒரு தே தேக்கரண்டி மேசக்கரண்டி, ஒரு மேசக்கரண்டி வெட்டு மிளகாத்தூள், மஞ்சள் தூள் அரை தேக்கரண்டி, பெருஞ்சீரகம் அரை ஒரு தேக்கரண்டி.
மேசக்கண்.
இது எல்லாத்தையும் இதோட சேர்ப்போம்.
இதில் ஒரு பிஞ்ச் இது பேக்கிங் பவுடர், அளவான உப்பு போடுங்க. நாங்கள் கல் உப்பு இருக்கிறபடியாக இதை கல் உப்பை நான் கரைச்சி விடுறேன். இப்போ குழைக்க போகிறோம்.
நாங்கள் தண்ணி விட்டு குழைக்க போகிறோம்.
ரொட்டி பதத்துக்கு குழைக்கணும். இதுதான் குழைச்ச பதம். இப்படி இருக்கணுமா.
நண்பர்களே, நாங்கள் வந்து பருத்துறை வடை பொரியுது.